வணக்கம். நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு, கைதாகிறாரா திமுக எம்பி, என்ன நடக்கிறது, என்ன வழக்கு என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் தெல்ல தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திமுகவினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானதிரவியம் மீது ஆன வழக்கு ஆறு மாத கால இடைவேளைக்குள் முடிக்க திருநெல்வேலி நீதிமன்றத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கு. திருநெல்வேலி மாவட்டம் இட்டாரி பகுதியைச் சேர்ந்த மதபோதகர் நேபில் என்பவரை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி பாளையங்கோட்டை சிஎஸ்ஐ திருமண திருமண அலுவலகத்தில் நுழைந்து தாக்குதல் நடத்தியதாக திருநெல்வேலி மக்களவை தொகுதி எம்பி ஞானதிரவியம் உட்பட முப்பத்தி மூன்று பேர் மீது பாளையங்கோட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தாங்க. இந்த வழக்கினுடைய விசாரணையை விரைந்து முடிக்க திருநெல்வேலி நீதிமன்றத்திற்கு உத்தரவிட வேண்டும் என புகார்தாரரான நேபில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் முன்னாள் எம்பியாக இருக்கக்கூடிய ஞானதிரவியத்திற்கு நீதிமன்றம் அனுப்பிய சம்மன் ஆறு மாத காலமாக வழங்காதது பாளையங்கோட்டை காவல் நிலைய ஆய்வாளர் நேரில் ஆஜராக உத்தரவிட்டிருந்தார். இந்த வழக்கு நீதிபதியாக இருக்கக்கூடிய பி வேல்முருகன் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது ஆய்வாளர் நேரில் ஆஜராகி இருந்தார். வழக்கின் விசாரணைக்கு கடந்த மார்ச் மாதம் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதால நீதிமன்றம் பிறப்பித்த சம்மன் குற்றம் சாட்டப்படுபவர்களுக்கு வழங்கப்படவில்லை என்று காவல்துறை தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டது. அப்பொழுது குறுக்கிட்ட நீதிபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் பிறப்பிக்கப்பட்ட சம்மனை மார்ச் வரைக்கும் கொடுக்காதது ஏன் அப்படின்ற கேள்வியை எழுப்பினாரு. புகார்தாரர் நேபில் தனக்கு குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மிரட்டல் விடுப்பதாகவும் தெரிவித்தார். இதையடுத்து நீதிமன்ற சம்மன் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு வழங்காத பாளையங்கோட்டை காவல் நிலையத்தின் அப்பொழுதைய காவல் ஆய்வாளர் தில்லை நாகராஜனுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும்படி தமிழக டிஜிபிக்கு ஒரு உத்தரவை போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வழக்கு பதிவு செய்வதில், குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதில், சம்மன் அனுப்புவதில், சாட்சிகள் மற்றும் சாட்சிகளை பதிவு பண்ணுவது என இதிலெல்லாம் தமிழக காவல்துறை தாமதம் செய்யக்கூடாது எனவும் அனைத்து அதிகாரிகளுக்கும் இது மாதிரியான ஒரு அறிவுரையை வழங்க வேண்டும் எனவும் டிஜிபிக்கு உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை போடுறாங்க. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் எம்பி உட்பட அனைவரும் திருநெல்வேலி நீதிமன்றத்தில் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நேரில் ஆஜராகணும். அப்படி இல்லாவிட்டால் திருநெல்வேலி திருநெல்வேலி நீதிமன்றம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வாரண்ட் பிறப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி ஸ்ட்ரிக்டான ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. இதனால திமுக எம்பி ஞானதிரவியம் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது என்ற நிலையில மாட்டினிருக்காரு. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் குற்றப்பத்திரிகை நகல்களை வழங்கி ஒரு மாதத்தில் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து ஆறு மாதத்துக்குள்ள இந்த வழக்கை முடிச்சு பாதிக்கப்பட்டவரை தூக்கி உள்ள போடு அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகளுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கக்கூடிய நீதிபதி வேல்முருகன் இந்த வழக்கை ஒத்தி வச்சிருக்கிறாரு. பார்க்கலாம், நீதிபதி வேல்முருகனின் உத்தரவு திமுக எம்பியாக இருக்கக்கூடிய முன்னாள் எம்பி ஞான திரவியத்தை பாதிக்குமா என்பதை. மேலும் இது போன்ற அரசியல் சம்பந்தமான நிகழ்வுகளுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.